தமிழக அரசியல் களத்திற்குள் எம்ஜிஆருக்கு பிறகு எம்ஜிஆர் அரசியலை பின்பற்றாதவர்கள் யாருமே கிடையாது. அதுவும் குறிப்பாக திரைப்படத்துறையிலிருந்து வருபவர்கள் எல்லாரும் வந்து எம்ஜிஆர் தான் அரசியல் ரோல் மாடலாக வைத்து இங்கே அரசியல் செய்வார்கள். அதில் vijay விதிவிலக்கு இல்லை, இருக்கவும் முடியாது. ஏன்னா திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கான ஒரு மாஸ், எம்ஜிஆருக்கான ஒரு செல்வாக்கு, எம்ஜிஆருக்கான ஒரு பிரேம் இதெல்லாம் இருந்தது. எம்ஜிஆர் என்னன்னா வந்து நடிக்கும் பொழுதே அரசியல் களத்துக்குள்ளே வந்துட்டார். வந்து திமுகக்குள்ளே இருந்தார், மக்கள் செல்வாக்கு, அப்புறம் அண்ணா, பெரியார் இவர்களை தன்னுடைய தலைவர்களாக ஏற்றுக்கிட்டாரு. vijay அப்படி கிடையாது, வந்து அரசியல் களத்திற்குள் வரல. அவர் உச்சத்தில் இருந்தார். உச்சத்தில் 250 கோடி சம்பளத்தை தாண்டி நான் கடைசி படம் வந்தாச்சு. இன்னைக்கு அரசியல் களத்துக்குள்ளே தாவேகானுடைய தலைவராக மாறியாச்சு. ஒரு மாநாடு நடத்தியாச்சு. ஒரு அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் பேசின பேச்சு இன்று அரசியல் களத்திற்கு ஒரு பெரிய இதுவாக இருக்குது. சரி, எம்ஜிஆரை ஒத்து இவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ எம்ஜிஆர் பாணியில் ஒரு விஷயத்தை vijay செய்ய முடியுமா, செய்தால் அது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. வந்து இது பண்ணுவாரா அப்படின்னு நாம் சில இடங்களை விசாரித்த போது என்ன மாதிரியான மனநிலை, குறிப்பாக தாவேக்கால் எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போது ஈரோடு கிழக்கு தொகுதி மறைந்த EVKS Elangovan அந்த தொகுதி இப்போ இடைத்தேர்தலுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. இப்போ ஈரோடு கிழக்கு தொகுதி வந்து இடைத்தேர்தலை சந்திக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னா திமுக வந்து அதை இடைத்தேர்தல் நடத்தி ஆகணும் அப்படின்ற ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. அதை மீறி ஒரு தொகுதி காலியாயிடுச்சு அப்படின்னா 6 மாதத்திற்குள்ள அதை இடைத்தேர்தல் நடத்தி ஆகணும். இப்போ தேர்தலுக்கு, பொது தேர்தலுக்கு, சட்டமன்ற தேர்தலுக்கே பார்த்தீங்கன்னா 2026க்கு 1 வருடம் 4 மாதம் இருக்குது. அப்போ சேர்த்து இதனுடைய இடைத்தேர்தல் நடத்திக்கலாமா அப்படின்னு. இந்த இடத்தில் ஒருவேளை இடைத்தேர்தல் நடந்தால் எம்ஜிஆர் பாணியில் vijay தன்னுடைய அரசியல் முன்னெடுப்பை, தன்னுடைய அரசியல் செல்வாக்கை இந்த இடத்துல காட்டுவாரா, காட்டணும் அப்படின்னு தவெகவில் இருக்கிற தொண்டர்கள், நிர்வாகிகள்லாம் ஒரு கோரிக்கை வைத்திருப்பதாக ஒரு தகவல். அது சாத்தியமான. இப்போ ஈரோடு கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தல் அப்படின்னு அறிவித்தால் எனக்கு தெரிஞ்சு திமுக நிச்சயமாக போட்டியிடும். அதிமுகவும் பிஜேபியும் பின்வாங்கிடும். ஏன்னா 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வந்துடுச்சு அப்படின்னு. நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து சீமான் அவர்கள் வந்து தனித்து தான் போட்டிடுறாரு. இப்போ சமீபமாக அவருடைய நிர்வாகிகள் எல்லாம் வெளியே போய்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் அவரும் வாய்ப்பு ரொம்ப கம்மி. அப்போ ஒருவேளை இடைத்தேர்தல் நடந்தால் திமுக வெர்சஸ் டிவிகே அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கும் அப்படின்ற ஒரு பேச்சு. சரி, எம்ஜிஆருடைய அரசியல், எம்ஜிஆருடைய அந்த இடைத்தேர்தல் பாணியை இங்கு வந்து என்ன கனெக்ட் பண்றீங்க அப்படின்னு தெரியாதவர்களுக்காக வந்து 1973வது வருடம் எம்ஜிஆர் அப்பதான் கட்சி ஆரம்பிச்சு 6 மாதம் காலம் தான் இருக்குது. எப்படி விஜயை வந்து விமர்சனம் பண்றாங்க, அச்சா சின்ன பிள்ளை, இவருக்கு என்ன தெரியும், கூத்தாடி, இந்த மாதிரி வார்த்தைகள். அப்போ அதிகமாக விமர்சனத்துக்குள்ளானவர் வந்து எம்ஜிஆர் தான். கூத்தாடின்ற வார்த்தை. இவர் மேக்கப் போட்டுக்கிட்டு நடிக்கிறவர், கேமரா முன்னாடி இருக்கிறவர், அப்புறமா வந்து நடிகை கூட டூயட் பாடுறவர், இவருக்கெல்லாம் என்ன தெரியும் போது அரசியல்லாம் இவருக்கு வந்து சும்மா மக்கள்லாம் பார்த்து தலைவா தலைவான்னு கையாட்டிட்டா இவர் ஜெயிச்சிடுவாரா? ஏன்னா அதிமுக ஆரம்பித்த புதுசு வந்து அப்படியெல்லாம் விமர்சனம் இருந்தபோது எம்ஜிஆர் சிரிச்சுக்கிட்டே அதை கடந்து போய்கிட்டே இருக்காரு, நடிச்சுக்கிட்டே இருக்காரு.
இப்போ என்ன ஆயிடுது, திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் இடைத்தேர்தல் நடக்கிறது, இடைத்தேர்தல் அறிவிக்கப்படுகிறது. இந்த நேரம் எம்ஜிஆருக்கு விசுவாசிகள், அரசியல் ஆலோசகர்லாம் சொல்றாங்க, தலைவரை விடாதீங்க, இது வந்து ஒரு பொன்னான வாய்ப்பு, உங்களை நிரூபிப்பதற்கு, நம்முடைய வளரும் இந்த கட்சியை ஸ்ட்ராங்காக்கிறதுக்கு இதான். மக்கள் உங்க மேல வந்து திரையில பார்க்குற அந்த மக்கள் வந்து நிஜத்திலும் உங்கள் மீது ஒரு செல்வாக்கா இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு வந்து சாட்சி இதுதான், நில்லுங்கன்றாங்க. எம்ஜிஆர் ஆலோசனை பண்றாரு, அப்புறம் அவர் பார்க்குறாரு, தயங்குறாரு, சில பேரிடம் கேட்குறாரு, எல்லாமே பாசிட்டிவான ஒரு விஷயமா வருது. நின்றுலாம் பார்த்து நின்று பார்த்துடலாம், அதிமுக திண்டுக்கல் இடைத்தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் நிற்கும், ரைட் ஓகே அப்படின்னு மாயத்தேவர் தான் அதிமுகவுடைய வேட்பாளராக அறிவிக்கப்படுது. கட்சி ஆரம்பித்து 6 மாதம் தான் ஆகுது. இன்னும் வந்து தேர்தல் ஆணையம் வந்து மாநில கட்சியாக அங்கீகரிக்கல. அப்போ வந்து சுயேட்சை கேட்டகரியில் வராங்க. என்ன பண்ணுறாங்க, ஒரு 16 சின்னங்களை அப்புறம் வந்து சின்னங்களை காமிப்பாங்க. வந்து யாரும் இந்த வேட்பாளர்கிட்ட காமிக்கிறாங்க, 16 சின்னங்களை காமிச்சு உங்களுக்கு எதுவாக அதை செலக்ட் பண்ணிக்கங்கன்னு ஒரு 16 பார்க்குறாங்க, நோட் பண்ணிக்கிறாங்க. எம்ஜிஆர் கிட்ட வேட்பாளர் மாயத்தேவர் ஃபோன் பண்ணுறாரு, அது மாதிரி தலைவர், இது மாதிரி 16 சின்னம் இருக்குது, உங்களுக்கு எது விருப்பமாக இருக்குது, எந்த சின்னத்து மேலே உங்களுக்கு இதுவாக இருக்குதுன்னு அவர்கிட்டே கேட்குறாரு. ஒப்பீனியன் கேட்குறது, அவர் உள்ளுக்குள்ளே ஒன்று வச்சிருந்தாலும் கேட்குறாரு, எம்ஜிஆர் கேட்குறாரு. இவர் படக்குன்னு என்ன சொல்கிறாரு, அதில் வந்து ரெட்டை எலெக்ஷன் இருந்தது, எனக்கு அது டக்குன்னு ஒரு கேட்சிங்காக இருந்தது, எதை வச்சு சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு. இல்லை, வெற்றியினுடைய குறியீடு வந்து ரெட்டலை, ரெண்டாவது ரெண்டு விரலை இப்படி நீங்கள் காமிச்சிங்கன்னா பத்திக்கிட்டு எரியும், வேற ஒன்றுமே வேணாம். இதை தவிர பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் சமயத்தில் சுவரில் வந்து வரைவாங்க இல்லைங்களா, அது ரொம்ப ஈஸியாக வரையலாம், சின்ன பிள்ளைங்க கூட ஒரு இலை வரையறது ஈஸியாக வரைஞ்சிடலாம், மற்ற சின்னங்கள்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு மாதிரி லாஜிக்கான விஷயங்கள் சொல்லும்போது எம்ஜிஆருக்கு ரொம்ப விருப்பமாயிடுது. ஓகே, ரெட்டை இலை தான் நம்ம சின்னம் அப்படின்னு முடிவாகும். அப்போ என்ன ஆகிடுது, எம்ஜிஆர் இந்த தேர்தல் களத்திற்குள், குறிப்பாக தேர்தல் வந்துட்டார், கட்சிக்குள்ள வந்துட்டாரு, இடைத்தேர்தல் களத்திற்குள் வரமாட்டார்னு எதிர்பார்த்திருந்த காங்கிரஸுக்கும் திமுகவிற்கும் வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியா இருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு திமுக சார்பில் பொன் முத்துராமலிங்கம் அவர்கள் வந்து நின்னாரு. அப்புறம் வந்து காங்கிரஸ் தலைமையில் சித்தண்ணன் வேட்பாளராக அறிமுகப்பட்ட படித்தது. அப்போ என்ன கையில் முன்னெடுக்கிறாங்க அப்படின்னா, உங்கள் ஓட்டு தமிழனுக்கா அல்லது அப்படின்னு ஒரு கேப் விடுறாங்க. அப்போ எம்ஜிஆர் இது நாள் வரைக்கும் புரட்சி தலைவர், மக்கள் திலகம் இப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு எம்ஜிஆர், மக்கள் செல்வாக்கு பற்றிய ஒரு எம்ஜிஆர், அவரை இந்த இடத்துல தேர்தல் வரும்போது தமிழனா மலையாளியா அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கிறார். சேர்த்தபடுது அதெல்லாம் கடந்து எம்ஜிஆர் வந்து சிரிச்சுக்கிட்டே போறாரு. அவருடைய பிரச்சாரம் தொடங்குகிறது. மாபெரும் கூட்டம், சொல்லவே தேவையில்லை, வரலாறு காணாத கூட்டம். அங்கே இடைத்தேர்தலில் 2.6 லட்சம் வாக்குகள் பெற்று மாபெரும் வெற்றி அடைகிறார் மாயத்தேவர்.
அதிமுகவுடைய சார்பில். பெரிய எல்லாருக்கும் ஒரு பெரிய அதிர்வலை, எம்ஜிஆருக்கு ஒரு பெரிய பூஸ்ட். ஏன்னா எப்படியாப்பட்ட விமர்சனம் வந்து இது, கூத்தாடி கட்சி ஆரம்பிக்கலாமா, அரசியல் பற்றி எம்ஜிஆருக்கு என்ன தெரியும், திமுகவில் வந்து கணக்கு வழக்கு கேட்டதுனால அவர் வெளியேற்றப்பட்டார், மற்றபடிலாம் அவர் மக்களை சந்திக்க மாட்டார், சொகுசா இருக்கிறவர். ஏறக்குறைய vijay விமர்சனம் மாதிரி தான் அப்போ அதிகப்படியான விமர்சனங்கள்லாம் வருது. சும்மா கையாட்டிட்டு அங்கே இருக்கிற கிழவிங்கெல்லாம் கட்டி பிடிச்சிட்டா நீங்கள் வந்து பெரிய ஆள் ஆயிடலாமா, அரசியல் உங்களுக்கு வந்து கை வந்துருமா, அப்படிலாம் கேள்வி இருக்கும் பொழுது அந்த திண்டுக்கல் இடைத்தேர்தல் அதிமுகவிற்கு, குறிப்பாக மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு ஒரு பெரிய பூஸ்டாக அமையுது. ரைட்டு. அதன் பிறகு கட்சி சொல்லவே தேவையில்லை, அதிமுக ஒரு 10 ஆண்டு காலம் வந்து அசைக்க முடியாத ஒரு சக்தியாக எம்ஜிஆர் இருந்தார். இப்போ என்ன சொல்கிறாங்க, டிவிகேல இங்கே இருக்கிற அவங்க தொண்டர்கள் அப்புறம் நிர்வாகிகள்லாம் வந்து ஈரோடு கிழக்கு தொகுதி இந்த இடைத்தேர்தல் நடந்தால் நாம் இதை சரியாக பயன்படுத்திக்க வேண்டியதுதான், நம்ம செல்வாக்கை காட்ட வேண்டியதுதான். இது vijay தரப்பிலிருந்து சொல்லப்பட்டதாக ஒரு செய்தி என்னன்னா, ரைட்டு ஓகே, எம்ஜிஆர் இருந்தார், அப்போ எம்ஜிஆர் இருந்த காலத்தில் அப்போ இருந்த அரசியல் வேற, அப்போ இருந்த மக்கள் வேற, அப்போ இருந்த ஊடகம் வேற, அப்போ இருந்த தேர்தலே வந்து அவ்வளோ அருமையாக நடந்தது. இப்போல்லாம் அது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது அப்படின்னு அதுவும் ஒரு விதத்தில் உண்மைதான். வந்து நீங்கள் வந்து இப்போ மாறிடுச்சு. வந்து இப்போ ஏறக்குறைய வந்து உலகத்தையே சோசியல் மீடியா தான் ஆண்டுகிட்டு இருக்கு, டிஜிட்டல் உலகம் தான் இங்கே வந்து இருக்குது. அது எம்ஜிஆர் காலத்தில் அப்படி கிடையாது. வந்து எம்ஜிஆர் காலத்தில் நீங்கள் பத்திரிகை வானொலி தான் பெரிய ஒரு செய்தி தொடர்பான ஒரு விஷயமா இருந்தது. சரி, மீறி நிற்கிறோம் அப்படின்னா அதுக்கு நமக்கு கணிசமான ஒரு வாக்கு கிடைக்குமா? ரெண்டாவது, இப்போதான் நம்ம வந்திருக்கிறோம், இது எல்லாருக்கிட்டையும் போய் ரீச் ஆகிருக்கிறோமா அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகளை vijay வைத்ததாக ஒரு தகவல் வந்து ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த கூட்டத்தில் இது ஆலோசிக்கப்பட்டுள்ளது. எம்ஜிஆர் எப்படி திண்டுக்கல் இடைத்தேர்தலை அவர் பயன்படுத்தி அப்படி வந்தாரோ, நாம் ஏன் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தல் நாம் பயன்படுத்திக்க கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் vijay சொல்றதுலேயே ஒரு லாஜிக் இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எம்ஜிஆர் அப்போ தேர்தலில் நிற்கும் பொழுது உலகம் சுற்று வாலிபன் படத்திற்கு, அது எம்ஜிஆர் நிற்கல, எம்ஜிஆர் கூடிய கட்சி நிற்கும் பொழுது உலகம் சுற்று வாலிபன் படம் வந்து ரிலீஸுக்கு பெரிய பஞ்சாயத்து நடக்குது, பெரிய சிக்கலை, ரிலீஸே ஆகாத இந்த படம் அப்படின்னு பெரிய பொருட்செலவில் எடுக்கப்பட்ட படம். அந்த படம் வந்து ஒரு வழியாக ரிலீஸ் ஆன பிறகு அந்த படம் சக்கப்போடு போட்டது வந்து. இப்போ Thalapathy 69 படத்திற்கும் விஜய்க்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்துவார்களா, ஏற்படுத்த முடியுமா? அந்த சிக்கல் பெரும் சிக்கலாக மாறும்போது விஜய்க்கு ஒரு மைலேஜ் ஏற்படுமா அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய சிக்கல் ஒன்றும் ஏற்படுத்த மாட்டாங்க. அது ஏற்படுத்தினா இப்போ இருக்கிற மீடியா வந்து பூமுன்னு ஆக்கிடுவாங்க. எங்கள் ஒரு 6ஆம் தேதி நடந்த ஒரு அம்பேத்கர் சம்மந்தப்பட்ட நூல் வெளியீட்டு விழாவுக்கு ஒரு 20 நிமிட ஸ்பீச்சு தான் vijay கொடுக்குறாரு. அதுவே வந்து இப்போ வரைக்கும் ஒரு பேசு பொருளாக இருக்குது. ஒரு கட்சியில் வந்து துணை பொதுச் செயலாளரே வந்து வெளியேற அளவுக்கு மாறி இருக்கு அப்படின் பொழுது இப்போ vijay படத்தை நீங்கள் கை வச்சிங்க, vijay படத்தை வந்து ஓட விடாமல் பண்ணோம், vijay படத்துக்கு தொந்தரவு கொடுக்கணும் அப்படின்னா அது அவருக்கு தான் வந்து ஃபேவராக மாறும், செய்ய மாட்டாங்க, செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதே சமயத்தில் இந்த இடைத்தேர்தல் அந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் நிச்சயமாக vijay நிற்க மாட்டார் என்கிற ஒரு விஷயம். காரணம், அவர் கேட்ட லாஜிக்கான விஷயங்கள்லாம் கரெக்டான ஒரு விஷயம்தான். வந்து எம்ஜிஆருக்கான அந்த 73ல இருந்த செல்வாக்கு வேற, எம்ஜிஆருக்கா இருந்த அந்த சமயத்தில் இருந்த மாசு வேற, அப்ப இருந்த ஊடகங்கள் வேற, அப்ப இருந்த தேர்தல் வேற, இப்ப எல்லாமே டோட்டலா மாறி இருக்கு. ஒருவேளை தோற்று போய்விட்டால், அதுவும் டெபாசிட்டை இழக்கக்கூடிய அளவிற்கு தோற்று போய்விட்டால் அது எதிர்கட்சியினர்களுக்கு ஒரு பெரிய ஒரு பேசும் பொருளாக மாறிடும், வேணாம் அப்படி. அப்போ vijay சொன்ன ஐடியா என்னவாக இருந்தது அப்படின்னு நம்ம விசாரிக்கிறப்போ, சரி ஓகே, ஒரு சர்வே எடுத்து பாருங்க, அங்கே போயிட்டு ஒரு சர்வே எடுங்க, இதுதான் கரெக்டான நேரம், ஒரு சர்வே எடுத்து பாருங்க, யாரையும் விடாதீங்க, ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு கிராமத்திற்கும் போயிட்டு எடுங்க. எடுத்த பொழுது நமக்கான செல்வாக்கு என்னன்னு அப்போ தெரிய ஆரம்பிச்சு. நல்ல விஷயம்தான் இது. எந்த IT wing கொடுத்த ஐடியான்னு தெரியல வந்து. இதெல்லாம் மீறி 2026 சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஒரு வருடம் 4 மாதம் தான் இருக்கிறது. விஜயோட இந்த அரசியல் பயணம் ஜனவரி மாதத்திலிருந்து மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு பயணமாக இருக்கப் போகிறது. திரும்பவும் சொல்வதுதான் வந்து எம்ஜிஆர் அரசியலை முன்னெடுத்து இங்கு அரசியல் செய்யாதவர்கள் யாருமே கிடையாது. அதில் விஜயும் விதிவிலக்கில்லை. எம்ஜிஆருக்கான செல்வாக்கு விஜய்க்கு இருக்குமா என்பதை வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் தான் கணிக்கும், சொல்லும். பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.